அப்புறம் பாக்கியராஜ் சார், எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you sir. நீங்கள் ஆரம்பித்தது இன்னும் எனக்கு சென்டிமெண்ட்டாக நல்லா போயிட்டு இருக்கு சார். ரொம்ப நன்றி. சொன்ன மாதிரி எனக்கு தேசிய விருது வாங்கி கொடுத்த Ganesh Babu sir, UV Ganesh Babu sir ரொம்ப நன்றி. ஆசான் சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு நன்றி. எட்டு சார் நன்றி நன்றி. லியோனி சார் ரொம்ப நன்றி சார். அண்ட் இந்த படத்தில் கதாநாயகன் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அண்ட் எப்போதுமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நேர்த்தி பற்றி நேர்த்தி ரொம்ப அழகாக இந்த படத்தை கொண்டு வந்திருக்காரு. ஸோ அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ அப்பாவை வாழ்த்தி ரொம்ப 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 மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பாவோட நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிறேன்னு சொல்றதுக்கு. ஸோ இந்த அரங்கமே அதிர மாதிரி அப்பாவுக்கு பலத்த கரகோஷம் கொடுங்க. அந்த மாண்புமிகு பறை பெரிய அளவில் வெற்றி பெறணும். பறை இசை பற்றி நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். நான் வந்து இந்த கம்ப்யூட்டர் இசையெல்லாம் வந்து பயன்படுத்துவேன் சின்ன வயசுலேருந்து. ரொம்ப நாளாக வந்து மேல்நாட்டு இசை கருவி தான் வந்து அந்த கம்ப்யூட்டரில் இருக்கும். கிட்டார் இருக்கும், பியானோ இருக்கும், சாக்ஸபோன், ட்ரம்பட் இருக்கும், அப்புறம் வந்து ஃப்ளூட் இருக்கும், அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்தியன் இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்தது. அதில் வந்து கடம், பானை இருக்குல்ல, கடம் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்தது, சித்தார் வந்தது, வீணை வந்தது, தபலா வந்தது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தவில் வந்தது, உரிமை மேளம் வந்தது. நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன், எல்லாமே இன்ஸ்ட்ருமெண்ட் வருது, ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து அந்த பறை ரிதமே வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அது ஒரு 5 வருஷம் முன்னாடியே வந்துடுச்சு. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இது இந்தியாவோட பறைன்றது, பறை இன்ஸ்ட்ருமெண்ட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மேல்நாட்டு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, இந்தியாவும் கொடுத்துருக்காங்க, தமிழ்நாடும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் எல்லா நாட்டிலையுமே இந்த பறை இசை ஒலிக்கும். நாங்கள் இப்போ ஆஸ்திரேலியா கூட போயிட்டு வந்தோம். அங்கேயும் எங்களை welcome பண்ண வந்து பறை இசை தான் கொடுத்தாங்க. எந்த நாட்டுக்கு போனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மேஜிக்காகவே வாசிக்கிறாங்க. அது வாசிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லாயர்ஸ் வாசிக்கிறாங்க, டாக்டர்ஸ் வாசிக்கிறாங்க. ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப படித்தவங்க வாசிக்கிறது வந்து அது ஒரு ஃபேஷனாகவும் இது நம்ம நாட்டு கருவியாகவும் ரொம்ப மனசு சந்தோஷமாக நினச்சி வாசிக்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷமாக நான் நினைக்கிறேன் நான். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிஆர்ஓ சத்யேஷ் சார் ரொம்ப நன்றி sir. Thank you sir. Vanniyarasan ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you sir. Thank you
Sir, சின்ன ரெக்வஸ்ட் சார். தேவா சார் மியூசிக்ல இருந்து உங்களுக்கு பிடிச்ச சாங் ஒரு ரெண்டு லைன் எங்களுக்காக நீங்க பாடணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம் சார்.
நான் அதாவது அப்பாவோட சாங் வந்து என்ன பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு கேட்டால், எனக்கு வந்து அவர் பாடுற பாட்டு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் மனசுல கவலை, சலோமியா சாங் என்ன மாஸ்டர் பாடலாமா? விரலான திரி மீன் கண்ணோ கார பொடி முகமோ கெளுத்தி மீன் மனமோ சென்னாங்குண்ணி, இது வீலாங்குடா கையில் சிக்காதுடா அவர் ரக்க வச்ச வவ்வாலுடா. ஏ அந்தோனி ஏ அல்போன்ஸ் அவ தொட்டு புட்டா அது உன் சான்ஸ். மீன் குழம்ப போல மணக்கும் பொண்ணு கட்டு மரத்தை போல உன சுமக்கும் கண்ணு. சலோமியா சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா சுடும்பு கருவாடுடா வாழ மீன் காலுடா வர ஸ்டைல பாருடா. எல்லாம் சேர்ந்து சலோமியா சலோமியா. நன்றி master, thank you thank you.
Thank you, thank you Srikanth Deva sir. அடுத்தபடியாக பொக்கிஷம், மிளகா, கோரிப்பாளையம் போன்ற பல நல்ல படங்களுக்கு இசையமைத்த திரு சபேஷ் முரளி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
ஹலோ, இங்கே மேடையில் அமைந்துள்ள.